சிரிக்க தெரிந்தவன் மனிதனாகிறான், சிரிக்க மறந்தவன் மிருகமாகிறான். திறவாத கதவோரம் தென்றல் வராது, சிரிக்க தெரியாதவனிடம் தெய்வம் வராது. வாய்விட்டு சிரியுங்கள், நோய் விட்டு போகும் என்ற சிந்தனையோடு இப்படியெல்லாம் சொன்ன எங்க ஊர்ல கை தட்டியிருப்பாங்க. திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பப்பாசி அமைப்பு இணைந்து நடத்தக்கூடிய புத்தக திருவிழாவினை மிக சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களே, அவருக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்து இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அதிகாரிகளுக்கும் அலுவல் பணியாளர்களுக்கும் இந்த நிகழ்வுக்கு வரவேற்புரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட வன அதிகாரி சுப்பையா அவர்களுக்கும், எனக்கு முன்பு ஏன் எதற்கு எப்படி என்று ஒரு இடி இடித்து மழை பொழிந்தது போல பேசி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் கோபிநாத் அவர்களுக்கும், இருந்து கேட்கின்ற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நான் கோவையிலிருந்து கொண்டு வந்த பருத்தி பூவை காணிக்கையாக கொடுப்பதிலே நான் மகிழ்ச்சி கொள்கின்றேன். உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம், எத்தனையோ மனம் வீசக்கூடிய மலர்கள் இருக்கும் போது வாசமே இல்லாத பருத்தி பூவை எதற்கு எங்களுக்கு தருகிறாய்ன்னு நீங்க கேட்கலாம். மற்ற மலர்கள் எல்லாம் காலையில் மலரும், மாலையில் வாடிவிடும். ஆனால் பருத்தி ஒன்றுதான் வெடித்து பஞ்சாகி நூலாகி உலக மக்களின் மானத்தை காக்கின்ற ஆடையாக மாறுவதால் அதையே உங்களுக்கு காணிக்கையாக தந்து, முதலிலே நாம் எல்லோரும் சேர்ந்து நம்முடைய தமிழக அரசிற்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்ல வேண்டும். அது உங்க கைதட்டலா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல சீனாவுல ஒரு மங்கோலிய மன்னன் அரசனாக பதவியேற்றான். அப்படி அரசனாக அவன் பதவி ஏற்ற உடனே அவன் போட்ட முதல் கட்டளை என்னன்னா, இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை புத்தகங்களையும் எரிச்சிருங்கன்னு சொன்னான். எரிச்சிட்டாங்க. ஏன் புத்தகங்களை எல்லாம் எரிக்க சொன்னீங்கன்னு கேட்கும் போது அந்த மன்னன் சொன்னா, இந்த புத்தகங்களை எல்லாம் படித்தால் மக்கள் அறிவாளி ஆகி விடுவார்கள், அறிவாளிகளை கொண்டு நாட்டை ஆள்வது கடினம், அதனால மக்கள் எப்பொழுதுமே முட்டாளா இருக்கணும், அதனாலதான் அந்த புத்தகத்தை எல்லாம் எரிக்க சொன்னேன்னு சொன்னார். உடனே எல்லாரும் கேட்டாங்க, புத்தகங்களை வேணா நீங்க எரிச்சிடலாம், படைப்பாளிகள் இருக்கிறாங்களே அவங்கள நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்கும் போது அதற்கு அந்த மங்கோலிய மன்னன் என்ன செஞ்சான்னா, அத்தனை படைப்பாளிகளையும் கொன்று அவர்களுடைய எலும்புகளை எல்லாம் வரிசையாக அடுக்கி சீன பெருஞ்சுவரை கட்டினான் என்று வரலாறு சொல்லுகிறது என்று சொன்னால் அந்த மன்னன் மக்கள் அறிவாளியாக கூடாதுன்னு நினைச்சா. ஆனா நம்முடைய அரசோ மக்கள் நூல்களை படித்து சிறந்த அறிவாளிகளாக ஆக வேண்டும், படைப்பாளிகள் உருவாக வேண்டும் என்று மாவட்டம் முழுவதும் ஆண்டுதோறும் இந்த புத்தக திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே இந்த நேரத்திலே நாம் அத்துணை பேரும் நம்முடைய தமிழக அரசுக்கு ஒரு நன்றியை தெரிவித்து, எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு சிரிப்போம் சிந்திப்போம். அதுக்கு முன்ன என்னுடைய கொங்கு தமிழை கேட்கின்ற சென்னை தமிழுக்கு என்னுடைய இன்னொரு பாராட்டு. ஏன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும் எங்களுடைய கொங்கு தமிழ் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். எங்களுடைய காய்கறி மார்க்கெட்ல போய் நாங்க அக்கா எப்படி கீரை அப்படின்னு கேட்டா எங்க அக்கா சொல்லுவாங்க, கட்டு பத்து ரூபா கண்ணு பதினஞ்சு ரூபா கண்ணுன்னு சொல்லுவாங்க. இதே வாசகத்தை எடுத்துட்டு உங்க கோயம்பேடு மார்க்கெட்ல வந்து எப்படி கீரைன்னு கேட்டா எனக்கு என்ன, நான் நல்லாதான் கீரை அப்படிம்பீங்க. ஒரே வார்த்தை தான், ஒரே வாசகம் தான். எங்க ஊர் காய்கறி மார்க்கெட்ல போய் எப்படி உருளை அப்படின்னு நாங்க கேட்டா உருளைக்கிழங்குக்கு அக்கா விலை சொல்லுவாங்க, இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்ன்னு சொல்லுவாங்க. உங்ககிட்ட வந்து எப்படி உருளைன்னா இது நம்ம மார்க்கெட்டு, நீ எப்படி வேணாலும் உருளும்பீங்க. ஒரே வார்த்தை தான், ஆனா இடத்துக்கு இடம் மாறுது. அதனாலதான் ஒரு புலவன் ரொம்ப அழகா எழுதுனா, சங்கம் வைத்து தமிழை வளர்த்த அந்த சங்கத்தமிழை சென்னை தமிழ் இசுக்குன்னு போச்சுன்னு சொல்லி ஒரு கவிஞன் எழுதுனான்னு சொன்னா உங்களுடைய தமிழுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, குறிப்பா இன்னைக்கு பெண்களுக்கு நான் மிகப்பெரிய பாராட்ட சொல்லியே ஆகணும். ஏமா எத்தனை தொலைக்காட்சிகள எத்தனை சீரியல் இருக்குது, அத்தனையும் விட்டுட்டு இந்த நேரத்துல இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களே, உண்மையில உங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுமா. ஏன்னா ஒரு காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா காதலும் வீரமும் இரண்டு கண்கள்னாங்க, அதுக்கப்புறம் உழவு தொழிலும் நெசவு தொழிலும் இரண்டு கண்கள்னாங்க. இன்னைக்கு மாறி போச்சு, டிவியும் செல்போனும் தான் இரண்டு கண்களும் மாறி போயிருக்குது. நீங்க எங்க ஊர்ல ஒரு திருடனை புடிச்சிட்டாங்க பெண்கள் எல்லாம், வீட்டுக்கு திருட வந்த திருடனை புடிச்சிட்டாங்க. எல்லாம் ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க. காவல்துறை நண்பர் கேட்டாரு, எப்படிமா திருடனை புடிச்சீங்க?
சார் அவன் வீட்டுக்கு பின்பக்கம் ஏறி உள்ள குதிச்சிருக்கிறா, நாங்க பார்க்கல. சரி எப்பமா குடிச்சீங்கன்னு உள்ள வந்தவன் பீரோவை திறந்திருக்கிறா, அப்பவும் நாங்க பார்க்கல. சரி எப்பத்தான் அந்த திருடனை புடிச்சீங்க? பீரோவுல இருந்த நகையெல்லாம் எடுத்திருக்கிறா, பணத்தை எல்லாம் எடுத்திருக்கிறா. சரி அப்ப புடிச்சீங்களா சார்? அப்பவும் பிடிக்கல சார். அப்ப எப்பதாம்மா புடிச்சீங்க? பசிக்குதுன்னு சொல்லி நான் தோசையை சுட்டு சாப்பிட்டுக்கிறா, அப்பவாவது புடிச்சீங்களா? அப்பவும் இல்லைங்க. சரி எப்பதாம்மா புடிச்சீங்க? இருங்க சார் சொல்றேன். நாங்க பார்த்துட்டு இருக்கிற டிவிய வந்து தூக்குனா பாருங்க, கரெக்டா கேட்ச் புடிச்சிட்டோன்னு. ஏன்னா இன்னைக்கு டிவி இல்லாம வாழ்க்கையே இல்லை. இதை விட நேத்து வாட்ஸ்அப்ல ஒரு செய்தியை பார்த்தேன். ஒருத்தன் சொல்றா, நான் செல்லு பார்த்துட்டே பக்கத்து வீட்டுக்கு போயிட்டேன்னா. அப்புறம் என்னடா ஆச்சுன்னு பதறினா இவ. ஒண்ணுமில்ல, அந்த அம்மா வாட்ஸ்அப் பார்த்துட்டு ஒரு டீய போட்டு கொடுத்ததே, குடிச்சிட்டு நான் வந்துட்டேன்னா. இப்ப இன்னைக்கு அப்படி மாறி போயிருக்கும் போது அதையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு என்னுடைய மனதார வாழ்த்துக்களை சொல்லி, வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு நான் சொன்னேன். இதை ஒரு கூட்டத்துல போய் நான் சொன்னேன், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு. ஒரு பெரியவர் சொன்னாரு, அம்மணி நீ சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைதான்னாரு. எப்படிங்க ஐயான்னு கேட்ட, வீட்டுல போய் வாய் விட்டு சிரிச்ச என் மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டான்னாரு. அதுக்கு நான் ஒரு பிள்ளை பொதுவா சொல்ற, நல்ல மனதார சிரிச்சு பாருங்க, அப்படி சிரிப்புல என்ன இருக்குது? இப்ப நம்முடைய சகோதரர் ரொம்ப அழகா சொன்னார், வாழ்வியலை எப்படி அணுகணும், எப்படியெல்லாம் அதைய நம்ம அனுபவிக்கணும்னு சொன்னாரு. ஏன் சிரிக்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, நல்லா வாய் விட்டு சிரிச்சோன்னு வைங்க, நம்முடைய உடம்புல இருக்கிற தசைகள் எல்லாம் சுருங்கி விரியுமா. அப்படி சுருங்கி விரிஞ்சா மாரடைப்பே வராதுன்னு விஞ்ஞானம் சொல்லுது. நம்ம ஆளுக்கு மாரடைப்புனாலே மாரடைப்பு வருது, அது வேற கதை. ஆனா நல்லா வாய் விட்டு சிரிச்சோம்னா தசைகள் சுருங்கி விரியுமாமா, அப்ப மாரடைப்பு வராதுன்னு நமக்கு சொல்றாங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம அப்படி தினம் சிரிக்கிறோமா? தினம் அப்படி சிரிக்கிறோமா? இங்க வெளிநாடுகள் எல்லாம் போய் பாருங்க, அஞ்சு நாள் வேலை செய்வா, ரெண்டு நாள் லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் வேலை செய்ய மாட்டா சனி ஞாயிறு. ஏன்? அவனுக்கு ஒரு அந்த மன அழுத்தத்தை போக்குறக்கு, ஒரு ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு இடம் வேணும். வெளிநாடுகள்ல நிறைய இடங்கள் இருக்குது. அதுல லாஃபிங் கிளப் அப்படின்னு ஒரு இடம் இருக்கா. அங்க போய் எழுநூறு டாலரை எட்நூறு டாலரை கொடுத்துட்டு தனி ஒரு மனுஷனா உட்கார்ந்து கெக்க பொக்க கெக்க பொக்க கெக்க பொக்கேன்னு சிரிச்சுட்டு வர்றாங்க வெளிநாட்டுல. ஆனா நம்ம தமிழ்நாட்டுலதான் வாழ்க்கையோடு மகிழ்ச்சி இருக்குது. இது தெரியாம நாம இருக்கிறோம். நீங்க எனக்கு கல்யாணமான புதுசுல எங்க அப்பா வந்து சீர் சனத்தையே அவருக்கு எதுவும் தர்றதுக்கு வசதி இல்லை. அதனால இந்த டிவிஎஸ் பிப்டி அது அப்பதான் ஃபேமஸ், செகண்ட்ஸ்ல வாங்கி கொடுத்தாரு. அது செகண்ட்ஸ்ல வாங்கி கொடுத்தாரு. அது போற அளவு பாத்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சுக்கு மேல போகவே போகாது. அதுல போறதுக்கு நடந்தே போயிடலாம். இதுல என்னையும் வேற உட்கார வச்சு ஓட்டிட்டு போகணுமா? அதை குறு குறுன்னு பார்க்க கூடாது, உன்னையுமா அப்படின்னு. இப்பதான் இப்படி இருக்கிற. அப்பெல்லாம் நான் சிம்ரன் மாதிரி சிக்குன்னு தான் இருந்தேன். ஒரு நம்புங்க, நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அதனால சிக்குன்னு தான் இருந்தேன். என்னையும் உட்கார வச்சு ஓட்டிட்டு போகணும். குக்கிராமம் எங்களுடைய ஊரு, வண்டி தடம். இந்த மாதிரி தாரோடெல்லாம் கிடையாது, வண்டி தடம். அந்த வண்டி தடத்துல போகும்போது பத்து எரும மாடு குறுக்க மேய்ஞ்சிட்டு இருந்தது. என் வீட்டுல அவர் கேட்டாரு, ஏன்னா அவருக்கு கோவம் எங்க அப்பா மேல. செகண்ட்ஸ்ல டிவிஎஸ் பிப்டி வாங்கி கொடுத்துருக்கிறாரேன்னு அவருக்கு ஒரு கோபம். அதனால அந்த கோபத்துல கேட்டாரு, என்னடி உங்க சொந்த பந்தம் எல்லாம் இங்க நிக்குதுன்னாரு. சொன்ன உடனே நான் அப்படியே சுதாகரிச்சுக்கிட்டு சொன்னேன், ஆமாங்க எல்லாம் என்ற சொந்த பந்தம் தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்த சொந்த பந்தம்ங்க, இது என் மாமியாளுங்க, இது என் மாமனாருங்க, இது என் மச்சாண்டாரு, இது என் நங்கையா கொழுந்தியான்னு சொன்னேன். நீங்க நம்பவே மாட்டீங்க, அந்த மனுஷனுக்கு சிரிப்பு வந்து வண்டியை கீழே போட்டு உளுந்துளுந்து சிரிச்சாரு. அப்புறம் தான் நான் யோசிச்சேன், வாழ்க்கைக்குள்ள இவ்வளவு மகிழ்ச்சி இருக்குதா, இதை துளைச்சுக்கிட்டா நம்ம மகிழ்ச்சி எங்க மகிழ்ச்சி எங்கன்னு தேடிட்டு இருக்கிறோம். நீங்க யோசிச்சு பாருங்க, அன்றாட நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த மகிழ்ச்சி இருக்குதுங்க. இது நமக்கு தெரியறது இல்ல. கவிஞர் தாமரை ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. அதாவது இன்னைக்கு ஆண்களும் வேலைக்கு போறாங்க, பெண்களும் வேலைக்கு போறாங்க. இந்த சூழல்ல ஒரு பெண்ணோட காலை பொழுது எப்படி விடியுதுன்னு சொல்லி கவிஞர் தாமரை ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. நின்று பேச நேரம் இல்லை, நினைத்து பார்ப்பதற்கு தெம்பும் இல்லை, ஓட்டமே கால்களுக்கு செருப்பு, மறதியே நினைவுகளுக்கு மருந்து, காப்பிக்கு கத்தும் கணவன், சீருடை காணவில்லை என்று கூக்குரலிடும் வாரிசுகள், வேலை தவறாமல் மருந்து மாத்திரை கொடுக்க வேண்டிய மாமன் மாமி, அடுப்பிலே கொதிக்கும் பருப்பு, அசந்தால் பொங்கிவிடும் பால். நீங்க நிறைய வீடுகள்ல புருஷனும் பால் ஒண்ணுதாங்க. பால் அடுப்புல வச்சுட்டு பொங்கும் பொங்குன்னு பார்த்துட்டே இருப்போம், பொங்கவே பொங்காது. சனிய பொங்காதுன்னு நினைச்சிட்டு திரும்புவோம், படக்குன்னு பொங்கிடும். நீங்க அப்ப அசந்தால் பொங்கும் பால். இத்தனை பரபரப்புகளுக்கிடையே ஒரு பெண்ணினுடைய காலை வேலை விடுகிறதுன்னு சொல்லி கவிஞர் தாமரை எழுதியிருப்பாங்க. இது அன்றாட எல்லா வீடுகளையும் நடக்குது, இது நமக்கு தெரியறது இல்ல. இது எல்லாம் நான் மேடையில சொல்லும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையிலே இப்படி நடக்குதான். இது என் வீட்டிலையும் நடக்கு. இப்ப காலையில நான் ஒரு கல்லூரியில பேராசிரியர், எல்லாரும் வேலைக்கு போறவங்க, பரபரப்பா வேலை செய்வோம். பிள்ளைய பள்ளிக்கூடம் அனுப்பணும், பையன் அனுப்பணும், சாக்ஸ காணோம்னு பையன் வந்து கேட்பா, பிள்ளை என்னோட சீப்பை காணோம்னு தலையில வச்சுட்டே வந்து கேட்பா, ஒரு கையில தோசை சுட்டுட்டு இருப்பா, இதுக்கடையில மாமியாருக்கு காஃபி வேற கொண்டு கொடுக்கணும். குளிக்க போற வீட்டுக்காரர் எப்பொழுதுமே எனக்கு தெரிஞ்சு டவல் எடுத்துட்டு போன மாதிரி சரித்திரமே இல்லை. பேஸ்ட், பிரஷ், தண்ணி எல்லாம் நான் தான் எடுத்து வச்சுட்டு வந்து ஒரு தோசையை ஊத்தும் போது அம்மா டவல் எடுக்கலே பாரு. தோசையை ஒரு கையில ஊத்திட்டே இன்னொரு கையில அப்படியே டவலை தூக்கி வீசுவேன். சச்சின் டெண்டுல்கர் கேட்ச் பிடிக்கிற மாதிரி துண்டை பிடிப்பாரு. எனக்கு ஒரு ஆசை இருக்குது, ஒரு நாள் தப்பி தவறி மறந்து போய் துண்டை வீசுறதுக்கு பதிலா இந்த தோசை திருப்பிய தூக்கி ஒரு வீசு வீசுனா என்ன அப்படின்னு ஒரு பரபரப்பு. இது எல்லாவற்றையும் தாண்டி என்ன தெரியுங்களா, இந்த கம்ப்யூட்டர் காலத்துல அவருக்கு முதுகு வேற தேய்க்கணும். போய் அந்த முதுகை பரபரப்பா தோசையை ஊத்தி தேய்க்கல பெரிய அப்படியே நிப்பாரு வேட்டை கருப்பராயன் சாமி. ஏட்டா கையில அருவாள் மட்டும்தான் இல்ல, பெரிய வைரமுத்து இவரு கவிதை பேசுவாரு. இவ்வளவு அழகாக முதுகு தேய்க்கும் செப்படி வித்தையை எங்கடி கத்தாயின்னு கவிதை வேற. நான் பரபரப்பா சொல்லிட்டு வருவேன், ஏங்க எங்க வீட்டுல பத்து எரும மாட்டை நான் தானுங்க தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி அதுக்கும் பரபரப்பா பதில் சொல்லிட்டு இப்ப மேட்ச் ஆகுது பாத்தீங்களா. தாமரை எழுதி அந்த கவிதைக்கும் அன்றாட நம்முடைய வாழ்க்கைக்கு இது மேட்ச் ஆகுது இல்லையா? அப்ப நம்முடைய வீட்டுக்குள்ள மகிழ்ச்சி இருக்குங்க. அந்த மகிழ்ச்சியை தொலைச்சுக்கிட்டு எங்க மகிழ்ச்சி எங்க மகிழ்ச்சி அப்படின்னு நாம சிரிக்க மறந்து இருக்கிறோம். சரி, இப்ப யாருதான் சிரிக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரல. யார் தெரியுங்களா சிரிக்கிறாங்க? பிறந்த குழந்தை ஒரு நாளைக்கு இருநூறு முறை சிரிக்குதா. பிறந்த குழந்தை எந்த காரணமும் இல்லாம ஒரு நாளைக்கு இருநூறு முறை சிரிக்குதா. எங்க அந்த குழந்தைக்கு தானே வளர்ந்து நாம இப்படி வந்து நின்று இருக்கிறோம். அப்ப இருநூறு முறை சிரிச்சோம்னா இன்னைக்கு நம்ம எத்தனை முறை சிரிக்கணும்? சிரிக்கிறோமா? ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது, ஒரு நாளைக்கு நம்ம பதிமூணு முறை தான் சிரிக்கிறோமா? பதிமூணு முறை தான் சிரிக்கிறோமா? சரி, மற்ற நேரங்கள்ல என்ன பண்றோம்னா, சகோதரர் கோபிநாத் சொன்ன மாதிரி எதை எதையோ மனசுக்குள்ள போட்டு அழுத்தி அழுத்தி அதை பெரிய விஸ்வரூபம் எடுக்க வைக்கிறோமே ஒழிய அந்த மனுஷன் நம்ம லேசா வச்சுக்கிறோமாங்கிறதாங்க கேள்வி. ஏன் ஒருத்தர் தூங்கிட்டு இருந்தா, தூங்கிட்டு இருக்கும் போது அவன் ஒரு கனவு கண்டா. என்ன கனவுனா பூனைய முழுங்கிற மாதிரி ஒரு கனவு. படக்குன்னு கண்ணை முழிச்சுட்டா. கண்ணை முழிச்சவனுக்கு வயிறு ஏதோ கடமுடா பண்ணுச்சு. ஐயோ நம்ம பூனைய முழுங்கிட்ட மாட்டிருக்குதுன்ட்டு நேரா டாக்டர்கிட்ட ஓடுனா. டாக்டர் டாக்டர் நான் பூனைய முழுக்கிட்டு நாட்டுக்குதுங்க டாக்டர், கொஞ்சம் ஸ்கேன் பண்ணுங்க. அவர் ஸ்கேன் எல்லாம் பண்ணாரு, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, நம்பிக்கை வரல. இன்னொரு டாக்டர்கிட்ட போனா அந்த டாக்டர் ஸ்கேன் பண்ணாரு, ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீங்களாவது கொஞ்சம் நல்லா ஸ்கேன் பண்ணுங்க டாக்டர். இவரு ஸ்கேன் பண்ணாரு, ஒண்ணு இல்லப்பானாரு. இவனுக்கு நம்பிக்கை வரல, ஏன்னா வயிற்றுக்குள்ள என்னமோ கடமுடா பண்ணிட்டே இருக்குது. பெரிய ஆஸ்பத்திரிக்கு போறதுன்னு முடிவு பண்ணா, பெரிய ஆஸ்பத்திரி ரெண்டு இருக்குது, ஏழை வாழை பாக்குற பெரிய ஆஸ்பத்திரியும் இருக்குது, பணக்காரர் பாக்குற பெரிய ஆஸ்பத்திரியும் இருக்குது. இப்ப பணக்காரர் பாக்குற பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிட்டான். போய் டாக்டர், எங்க ஊர்ல ரெண்டு டாக்டர் ஸ்கேன் பண்ணாங்க, ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நீங்களாவது கொஞ்சம் நல்லா பரிசோதனை பண்ணுங்க. சரி, அவர் பார்த்தாரு, ஸ்கேன் பண்ணாரு, ஸ்கேன்ல ஒண்ணுமே இல்லை. ஆனா அவர் ஒரு டெக்னிக் வச்சாரு, ஒரு பேனாவை எடுத்தாரு, அவன் வயிற்றுல அப்படியே பூனையோன்னு அவர் வரைஞ்சாரு. வரைஞ்சிட்டு ஆமாண்டா ஆமாண்டா என்ற வயிற்றுக்குள்ள பூனை இருக்குது. உடனே அவன் கேட்டா, டாக்டர் எங்க ஊர்ல ரெண்டு டாக்டர் ஸ்கேன் பண்ணி பூனை இல்லைனாங்க, உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னா? அவர் சொன்னாரு, அவங்க எல்லாம் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு எடுத்தாங்க, பூனை ஓடி போய் ஒளிஞ்சிடுச்சு, நான் லைட்டை போட்டுட்டு ஸ்கேன் பண்ணுனேன், பூனை சிக்கிடுதுடா, அடுத்த வாரம் வாடா எடுத்து விடுறேன். உடனே நர்ஸ் வந்து கேட்டுச்சு, என்ன டாக்டர் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது, இதெல்லாம் ஒரு வழியா? அட போமா, அவன் மனசுக்குள்ள பூனைய முழுங்கின எண்ணத்தை விதைச்சுக்கிட்டு இருக்கிறான். முதல்ல அந்த எண்ணத்திலிருந்து அவனை வெளியில கொண்டு வருவா, அப்புறம் அவனுக்கு எல்லாம் சொல்லுவ, நீ ஒண்ணு பண்ணு, அடுத்த வாரம் ஒரு பூனையை புடிச்சு வச்சுக்கோனாரு. சரி, அந்த அம்மா பூனையை புடிச்சு வச்சிடுது. அடுத்த வாரம் வந்தா, டேய் ஆபரேஷன் எல்லாம் பண்ண மாட்டேன், உன்னை உட்கார வச்சு தலையில நங்குன்னு கொட்டுவேன், நீ எவ்வளவு தூரம் உன்னால சத்தம் போட்டு கத்த முடியுமோ அவ்வளவு தூரம் வாயை திறந்து கத்து, பூனை வெளியே வந்துருன்னாரு. அதே மாதிரி உட்கார வச்சாரு, நல்ல பலம் கொண்ட அளவுக்கு அப்படியே கையை எடுத்தாரு, தலையில நச்சுன்னு ஓங்கி ஒரு கொட்டு கொட்டுனாரு. அவன் ஐயோ அம்மா அப்படின்னு ஒரு வாயை திறந்தா, இந்த அம்மா குறுக்க பூனை விட்டுச்சு, பூனை ஓடிச்சு. இவர் சொன்னார், டேய் இங்க பாரு, பூனை எடுத்தாச்சு, உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துச்சு போடான்னாரு. ஓன்னு உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சுட்டா. ஏன்டா அழுகிற, அதான் உன் பிரச்சனையெல்லாம் தீர்த்துதல்லன்னு. உடனே அவன் சொன்னா, டாக்டர் முழுங்கும் போது கருப்பு பூனையா இருந்தது டாக்டர், ஓடும் போது வெள்ளை பூனையா ஓடுது டாக்டர், அது வயிற்றுக்குள்ள போய் குட்டு குடித்தனம் பண்ணி குட்டி போட்டுருக்குது டாக்டர்னா. இவனை எப்படி நம்ம வெளியில கொண்டு வர முடியும்? இவனை சிரினா சிரிப்பானா? ஒரு நாளைக்கு பதிமூணு முறை கூட அவன் சிரிக்க மாட்டான். ஏன்னா மனசுக்குள்ள எதையோ ஒன்ன போட்டு அழுத்தி அழுத்திட்டு இருந்தோம்னா சிரிப்பு எப்படிங்க வருது? அதனாலதான் நீங்க ஒண்ணு வேண்டாம், ஒரு ஆத்துல ஒரு மலரையோ இலையையோ எடுத்து போடுங்க, அந்த ஆறு எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் அந்த இலையும் பூக்களும் பயணப்பட்டுட்டே இருக்கு. அதுக்கு பதிலா ஒரு கல் எடுத்து அந்த போடுங்க அந்த ஆத்துக்குள்ள, அது போய் ஜம்முன்னு கீழே உட்கார்ந்துகிட்டு இடம் விட்டு நகராமையே உட்கார்ந்து இருக்கு. இது மாதிரிதாங்க மனசுல நம்ம ஏதாச்சும் போட்டு அழுத்தினோம்னா அது எப்படி அந்த கல்லு போய் கீழே உட்கார்ந்து இருக்குதோ அதே மாதிரி உட்கார்ந்து இருக்கு. நீங்க மனசுக்குள்ள அந்த இலை மாதிரி லகுவா வச்சீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை பல நூற்றாண்டுகளை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்குங்க. இந்த வித்தைகளை நாம தெரிஞ்சுட்டா போது. ஆனா இதை நாம தெரிஞ்சுக்கிறோமா? எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கு. நீங்க ஒரு காலகட்டம் எல்லாம் பாருங்க, வீடு நமக்கு வாழ்க்கையை கத்து கொடுத்துச்சு. படின்னு வச்சு வீட்டை கட்டணும், அப்புறம் நடைன்னு வச்சோம், படி படித்தபடி நட, அப்புறம் கூடாரம்னு வச்சு வீடு கட்டணும். அந்த கூடாரத்துக்குள்ள நம்ம எல்லாரும் கூடி இருந்தோம். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி நங்கையா குழந்தையா அம்மா அப்பா, அந்த உறவுகளோடு இணைஞ்சிருந்தோம், பேசினோம், சிரிச்சோம், மகிழ்ந்தோம். விட்டு கொடுக்கறதுனா என்ன, பிரிதல் என்ன, புரிதல், இதெல்லாம் பாடமா கத்துட்டோம். நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு அதெல்லாம் அடையாளம் இருக்குதா? இன்னைக்கு வீடு கட்டும் போதே அட்டாச்சு அவுட் ஹவுஸ் போட்டு கட்டிடுறோம். எதெல்லாம் அட்டாச்சு இருக்கணுமோ அதையெல்லாம் கொண்டு அவுட் ஹவுஸ்ல வச்சிடுறோம். எதெல்லாம் அவுட்டர்ல இருக்கணுமோ அதையெல்லாம் அட்டாச் கூட கொண்டு வந்துட்டோம். கழிவறையும் குளியலறையும் அவுட்டர்ல இருக்கணும், அதை கொண்டு வந்து அட்டாச் கூட வச்சுட்டோம். பெரியவங்க நம்ம கூட அட்டாச் இருக்கணும், அவங்கள கொண்டு போய் அவுட் ஹவுஸ்ல வச்சுக்கிட்டோம். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னோக்கி, என் வயது ஒத்தவங்களுக்கெல்லாம் தெரியும், கொஞ்சம் முன்னோக்கி பாருங்க. அன்னைக்கெல்லாம் கல்யாணமானா தனி படுக்கை அறையினே கிடையாதுங்க. எனக்கெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. ஒரு திரை போடுவாங்க, அவ்வளவுதான். நைட்ல பேச முடியாது, பகல்ல பார்க்க முடியாது. ஒரு நாள் எங்க வீட்டுல அந்த கோஷ்டி பூரா பக்கத்து ஊருக்கு பொங்க வைக்க போயிடுச்சு. நான் மட்டும்தான் இருந்தேன். இவர் வந்தாரு, எல்லாரும் எங்க போனாங்கன்னு கேட்டாரு. நான் சொன்ன பக்கத்து ஊருக்கு பொங்க வைக்க போயிருக்கிறாங்கன்னு. வீட்டுல என்ன இருக்குதுன்னு கேட்டாரு. ஓடி போய் பார்த்தா பழைய சோறு இருந்துச்சு. பழைய சோறு தாங்க இருக்குதுன்னு. சரி எடுத்து போட்டு கொண்டுட்டு வான்னாரு. போய் எடுத்து போட்டு பத்து எரும மாடு கறக்குது, கட்டி தயிரை எடுத்து ஊத்தி எடுத்துட்டு அன்னைக்கெல்லாம் கொல்லப்புறம்னு ஒண்ணு இருந்துச்சு. இன்னைக்கு அந்த அடையாளங்கள் எல்லாம் காணாம போயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு அந்த எச்சங்களே கிடையாது. அப்ப எடுத்துட்டு போய் நான் பிசைஞ்சு குடுக்க அவர் சாப்பிட, நான் குடுக்க அவர் சாப்பிட, போன கோஷ்டி திரும்பி வர நான் எதுவுமே நடக்காத மாதிரி கொண்டு வந்து பாத்திரம் பண்டத்தை வச்சுட்டு அங்க நிக்க வந்த என் மாமியா நேரா வீட்டுக்குள்ள போய் லபோ லபோ லபோன்னு கத்துச்சு. தெரியுண்டி எனக்கு இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரியுண்டி. ஆடு மாடுகளுக்கு ஆட்டி வச்சிருந்த பருத்தி கொட்டை புண்ணாக்க எந்த ஆடு மாடோ வந்து தின்னுட்டு போயிருக்குது, அது தெரியாம இருக்கிறையான்னு கேட்க. அப்புறம் தான் நான் பார்த்தேன், நான் பழைய சோறுன்னு எடுத்தேன்ல, அது ஆட்டி வச்ச பருத்தி கொட்டை ஊற வச்ச புண்ணாக்கு, அது அந்த புண்ணாக்குக்கு தெரியல. குடுக்க சாப்பிட குடுக்க சாப்பிட என்ன மகிழ்ச்சி ஒண்ணுதாங்க அன்னைக்கு வாழ்க்கையில் இருந்தது.